இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சியில் மின்சாரத்திற்கு முக்கிய பங்கு உண்டு. அந்த மின்சாரம் இல்லாமல் இன்றும் இருளில் ஒரு கிராமம் மூழ்கியிருக்கிறது. இப்படி ஒரு கிராமம் இருக்கிறது என்பதே ஒரு அதிர்ச்சிதான். இது மலைப்பகுதியில் உள்ள கிராமம் அல்லது வட இந்தியாவில் ஏதோ ஒரு பகுதி என நினைக்க வேண்டாம். தொழில்துறையில் மிக வேகமாக வளர்ந்து வரும் கோவையில்தான் இப்படி ஒரு கிராமம் உள்ளது. கோவை மாவட்டம் pogalur ஊராட்சிக்கு உட்பட்ட கூளே கவுண்டன் புதூர் என்னும் கிராமம் உள்ளது. இங்கு சுமார் 30க்கும் மேற்பட்ட வீடுகளில் 100க்கும் மேற்பட்ட நபர்கள் கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேல் வசித்து வருகிறார்கள். இவர்கள் அருகில் உள்ள தோட்டங்களில் தோட்ட தொழிலாளர்களாகவும் தினக்கூலியாகவும் வேலை செய்கிறார்கள். பல்வேறு அடிப்படை வசதி இல்லாத கிராமமாகவும் குறிப்பாக மின்சார வசதி இல்லாத கிராமமாகவும் உள்ளது. இந்த பகுதியில் உள்ள வீடுகளுக்கு மின்சாரம் வசதி இல்லாததால் இந்த பகுதியிலிருந்து ஒருவர் கூட பள்ளி படிப்பை முழுமையாக முடிக்காத நிலை உள்ளது. அது மட்டுமில்லாமல் இங்குள்ள இளைஞர்களுக்கு திருமணம் கேள்விக்குறியாக உள்ளது. thasildar, collector, தமிழக முதல்வர் ஸ்டாலின் என அனைவரிடமும் மனு கொடுத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த தலைமுறையாவது முன்னேற வேண்டும், அதற்கு மின்சார வசதி ஏற்படுத்தி தர வேண்டும், எங்களுக்கு வெளிச்சத்தை கொடுங்கள் என கண்ணீரோடு கூலே கவுண்டன் புதூர் மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
இந்த பகுதியில் பார்த்தா எங்களுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 குடும்பத்துக்கு மேலே நாங்கள் குடியிருக்கிறோமுங்க. 35 வருஷமாக நாங்கள் குடியிருக்கிறோமுங்க. அதுக்கு முன்னால் எங்கள் தாத்தம்பாட்டு காலத்தெல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போல்லாம் வந்து கொஞ்சம் அவங்க அப்போ தோட்டத்து வேலைங்கிறனால அவங்க அப்படி அப்படியே ஜமாளிச்சது மழைக்காது தாங்கி போயிட்டாங்க. இப்போ வந்து எங்கள் ஜென்ரேஷன் வந்துங்க, என்னுடைய வயசு இப்போ 52 ஆகுதுங்க. என்னுடைய வயசுக்கே வந்து இந்த இடத்துல ஒரு patta இல்லை ஒரு வீட்டு மனை வீடு கட்டுறதுக்கு ஒரு இடமோ இல்லை அதில் current எதுவும் இல்லைங்க.
அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்குங்க எங்களுக்கு எதுவுமே செஞ்சதில்லைங்க. எங்கள் அப்பா காலத்துலேருந்து எங்கள் தாத்தா காலத்துலேருந்து ஒரு பட்டாவுன்னு இல்லைங்க. எங்களுக்கு ஆதார் கார்டு இருக்குங்க, ஐடென்டி கார்டு இருக்குங்க, ஓட்டர் ஐடி இருக்குங்க, அப்புறம் ரேஷன் கார்டு இருக்குங்க. இவ்வளவு தான் எங்களுக்கு இருக்கிறது.
எங்கள் காலம் முடிஞ்சு போச்சுங்க. இனிமேல் வந்து இது பூரா பேரம் பேத்திக்குதாங்க. இவங்களுக்காக ஒரு
current கொடுங்க மெயினாக.
current, ஒரு current மட்டும், வேறு எதுவும் நான் கேட்கலையே, ஒரு current மட்டும்தான் இந்த ஏரியா.
ஆனால் 30 வருஷமுங்கிறாங்க. 30 வருஷம் ஒரு 10 நிமிஷம் current இல்லைன்னா நம்ம குழந்தைகள்லாம் இருப்பாங்களா சொல்லுங்க? ஆனால் எங்கள் குழந்தைங்க இருக்கிறாங்க, ஆனால் வீதியில தான் படுப்பாங்க, வீதியில படுப்பாங்க எங்கள் குழந்தைங்க. மேலே பாம்பு வந்தாலும் பரவாயில்ல, எல்லாம் வந்தாலும் பரவாயில்ல, படுத்து தூங்குறாங்க. சரிங்களா? அந்த மாதிரி எங்கள் நிலம் போயிட்டு இருக்குதுங்க.
எங்கள் பாப்பாவிங்கெல்லாம் செவன்த் ஒருத்தி ஃபோர்த்து படிக்கிறாளுங்க, ஒருத்தி ஃபிஃப்த்து படிக்கிறாளுங்க. எங்களுக்கு மெயினாக current வேணுங்க. எத்தனை நாளைக்குங்க நாங்கள் இப்படியே இருக்கிறது?
லைட்டு ஒரு லைட்டு தான் இருக்குது, அதை வச்சு தூங்க முடியறதில்லை. மழை வந்தால் current எல்லாம் ஆஃப் ஆயிரும், அப்புறம் இருட்டில் தான் தூங்குவோம்.
இப்போ நீங்கள் அங்கேருந்து ஸ்கூல் முடிச்சு ஹோம்ஒர்க் பண்ணி இங்கே வந்து ஹோம்ஒர்க் பண்ண முடியுதா?
முடியறதில்லை.
ஏன்?
current இல்லாத
current இல்லாதனால படிக்க முடியுது.
எங்களுக்கு வந்து கரண்ட்டே இல்லைங்க. இருக்குது ரெண்டே வீதி லைட்டு, அதை வச்சு எங்களால் படிக்கவே முடியுது. அதனால யாரும் ஸ்கூலுக்கு போகிறதில்லைங்க. 10வது ஃபெயில் ஆயிடுறாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றதே 5-6 மணிக்கு வர்றோம். அங்கே படிக்கும்போது மழை காற்று வந்தால் எங்களால் படிக்க முடியுது இல்லைங்க. வீட்டுக்கு போயிடும். வீட்டில் போய் படிக்கலான்னு பார்த்தா குலாப்பு தான் இருக்குது. அதை வச்சு எங்களால் படிக்க முடியுது. வீட்டில் 2 பேர் 3 பேர் இருக்கிறாங்க. எனக்கு தான் உனக்கு தான் சண்டை போடுறாங்க. அதை வச்சு எங்களால் படிக்கவே முடியுது இல்லை. எங்களுக்கு வந்து current வேணும். current தர வரைக்கும் நாங்கள் ஸ்கூலுக்கு போக மாட்டோம்.
ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தால் ஸ்கூலு பக்கத்தில் தான் இருக்குது. வரதுக்கு 6 மணி 5 மணி ஆயிடுது. வந்தால் இருட்டில் படிக்க முடியறதில்ல. எல்லாம் விளக்கு வச்சு மெழுகு வச்சு தான் படிக்கிறோம். அதுலேயும் எங்களுக்கு படிக்க முடியறதில்ல. அப்புறம் இந்த நைட்டு வீதி லைட் 4 லைட் இருக்கு. அதை வச்சு உட்காந்து படித்தா லைட்டு பூச்சியெல்லாம் வருது. அப்புறம் காதுக்குள்ளெல்லாம் போயிடலாம், எங்கள் எந்திரிச்சு போயிடுறோம். அப்புறம் வீட்டிலலாம் லைட்டெல்லாம் இருக்கிறதில்ல. பாம்பு பல்லியெல்லாம் வருது. அதனால் தூங்க முடியல. அதனால் எங்களுக்கு எப்படியாச்சும் current வாங்கி தரணும்.
இது எங்களுக்கு மிஸ்ஸு ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க. ஆனால் வீட்டில் உட்காந்து செய்ய முடிய மாட்டேங்குதுங்க. வீதி லைட்டு 4 இருக்குதுங்க. அதுக்கு அடியில் உட்காந்து படித்தா லைட்டு பூச்சிங்க நிறையா வந்து கண்ணில் விழுகுதுங்க. அப்புறம் வந்து பாம்பெல்லாம் வருதுங்க. அதுங்காட்டிக்கு படிக்க முடியறது இல்லைங்க.
நிறைய பேர் இங்கே யாருமே +2 படித்தவங்க இந்த ஊருக்குள்ளே ஒருத்தரும் இல்லைங்க. ஏன்னா 8வது 9வதுல ஃபெயில் ஆகி போகிறோம், 10வதுல ஃபெயில் மெயினாக வந்து ஃபெயில் தான் அதிகமாக இருக்குதுங்க. பாஸ் மார்க் யாரும் எடுக்கிறது இல்லைங்க.
ஆனால் நாங்கள் எப்படி படிக்கிறதுங்க? வெளிச்சத்து இல்லாமல் இல்லைங்க. அது ஒரு வீதி ரைட்டில் உட்காந்து படிக்கிறாங்க. 10 மணி வரைக்கும் தான் படிக்க முடியுங்க. அதுக்கு மேலே அங்கே படிக்க முடியாதுங்க. யாரும் இருக்க முடியுங்க. நாங்கள் பொழுதுக்கு வேலை செஞ்சுட்டு பொழுதோடு வந்து கஷ்டத்தில் வந்து படுத்துக்கிறோங்க. அந்த குழந்தைங்களுக்கு நம்ம பக்கத்தில் இருந்துகிட்டே இருக்க முடியுங்களா? நாங்கள் எங்கேயோ வந்து பாட்டை பட்டுட்டு வந்து படுத்துக்கிறோங்க. அந்த குழந்தைங்க நாங்கள் உட்கார்ற வரைக்கும் தான் இருக்கிறாங்க. அதுக்கு மேலே வந்து வீட்டுக்குள்ளே வந்து படுத்துக்கிறாங்க. இதுக்கு கடைசியில் ஹோம்ஒர்க் எங்கேயும் போய் படிப்பாங்க. அது தயவு செஞ்சுங்க எங்களுக்கு குழந்தைக்கு ஒரு வெளிச்சம் மாத்திரம் கொடுங்க சாமி. நாங்கள் எதையுமே உங்ககிட்ட கேட்கறதில்ல. எங்களுக்கு குழந்தைகளுக்கு current வேணுங்க, அது முக்கியங்க எங்களுக்கு.
ஏன்னா எல்லாமே வர்றாங்க, அதிகாரிகளாக வர்றாங்க, பார்க்குறாங்க, போகிறாங்க சார். ஆனால் யாருமே முன்னுக்கு வந்து பேசுறது இல்லைங்க. உட்கார வச்சு சரி வாங்க உங்கள் பிரச்சனை என்ன அப்படின்னு எந்த அதிகாரி வந்து உட்கார வச்சு ஒரு பேசுனா தான் நாங்கள் சொல்கிறதெல்லாம் அவங்களுக்கு புரியுங்க சார். ஆனால் யாருமே வர்றதில்லைங்க. வர்றாங்க, ஆனால் வந்துட்டு போயிடுறாங்க. இடத்த மட்டும் பார்க்குறாங்க, ஒரு போட்டோ மட்டும் பிடிச்சிட்டு போயிடுறாங்க சார். ஆனால் உண்மை தன்மைங்கிறது வந்து எங்களை கூப்பிட்டு பேசுனா தான் அவங்களுக்கு தெரியுங்க.
எத்தனை பேர்த்துக்கு மனு கொடுத்துருப்போங்க, current ஆஃபீஸ்க்கு, தாலுக்கா ஆஃபீஸ்க்கு, எல்லா பக்கம் கொடுத்துட்டோமுங்க. ஆனால் எந்த நடவடிக்கையும் வரலைங்க. ஆனால் ஓட்டு கேட்கறக்கு மாத்திரம் கண்டிப்பாக வருவாங்க. நான் பண்ணுறேன்பாங்கங்க, பண்ண மாட்டாங்க.
இன்றைக்கி பாரு, நாங்கள் முதலமைச்சர் வந்து இந்த நேரம் நிறுத்தி எங்கள் காலனியில் நிறுத்தி அவரும் நின்று மனு கொடுத்துருக்குறோமுங்க. முதலமைச்சர் மனு கொடுத்துருக்குறோமுங்க. மனு வாங்கியிருக்கிறாருங்க. அவர் எங்களுக்கு நல்லா செய்வாருன்னு நாங்கள் ஒரு நம்பிக்கையாக இருக்கிறோமுங்க. இத்தனை வருஷம் என் காலம் இப்படி போயிடுச்சுங்க. இனிமேலாவது எங்கள் குழந்தைங்க வாழ்க்கை ஒரு ஒரு விளக்கேற்ற வைங்க சார்.
ஒரு வெளிச்சத்து கொடுங்க. இப்போ எங்கள் கோரிக்கை என்னென்னா, எங்களுக்கு வந்து வீடோ இல்லை patta வந்து அதெல்லாம் நீங்கள் எப்போ மெதுவாக கொடுங்க. அது வந்து pogalur பஞ்சாயத்துகள் கொடுங்க. ஏன்னா அடுத்த பஞ்சாயத்துக்கள் நாங்கள் போய் ஜமாளிக்க முடியாது. ஏன்னா நம்ம தோட்டத்து வேலை தான் எல்லாத்துக்குமுங்க, மம்டி வேலை தான். அப்புறம் நம்ம இந்த வேலையை விட்டு போட்டு வேறு எங்கேயும் போனாலுமே புதுசாக போய் ஒரு தோட்டத்தில் போய் நான் வேலைக்கு சேர முடியாதுங்க. ஏன்னா நம்ம கடன் வாங்கியிருக்கிறோம், நம்ம ஒரு தோட்டமாக கடனால வாங்கி வச்சுருக்கிறோமுங்க. அதனால் வேறு பக்கமெல்லாம் போய் எதுவும் பண்ண முடியாதுங்க. pogalur பஞ்சாயத்தில் எப்போ நீங்கள் போக சொல்கிறீங்க போகிறோம் நாங்கள். அது வரைக்கும் வந்து எங்கள் குழந்தைக்கு படிப்புக்கு வந்து ஒரு current டு வேணுங்க. இது எங்களுடைய கோரிக்கை. எங்களுக்கு current கொடுக்கலைன்னா நாங்கள் வந்து அரசாங்கம் கொடுத்த அத்தனை அது எல்லா ஆதாரங்களும் நாங்கள் கொடுத்துறோம் சார். கொடுத்துட்டு நாங்கள் ஏதோ தற்கொலை பண்ணுறத தவிர வேறு வழி இல்லைங்க சார். tamilnadu டில் வாழ்கிறதுக்கு எங்களுக்கு தகுதி இல்லையா தருகுதுங்க சார். ஏன்னா நாங்கள் வாழணும்னா அரசாங்க கையில் இருக்குங்க சார். தயவு செஞ்சு current மட்டும் விடுங்க சார். நான் வேறு எதுவும் கேட்கலைங்க எங்களுக்கு.
இதுகுறித்து pogalur ஊராட்சி செயல் அலுவலர் சுரேஷ் பேசியதாவது: இதற்கு மின் வாரியம்தான் முடிவெடுக்க வேண்டும். எல்லா துறையும் ஒருங்கிணைந்துதான் செய்ய வேண்டும். நாங்கள் தண்ணீர் வசதி, தெருவிளக்கு வசதி ஏற்படுத்தி கொடுத்துள்ளோம். patta இருந்தால்தான் மின்வாரிய விதிமுறைகள் படி current கொடுப்பார்களா? இதுகுறித்து dasildar மற்றும் அனைத்து அதிகாரிகளும் பேசிக் கொண்டுள்ளனர். என்ன முடிவு எடுப்பார்கள் என்று தெரியவில்லை என்றார். இதுகுறித்து அன்னூர் dasildar யமுனாவிடம் பேசியபோது, கூலே கவுண்டன் புதூரில் உள்ள மக்களுக்கு மாற்று இடம் கொடுக்கப்படும். அதற்கான நிலம் தேர்வு செய்யும் பணி நடந்து கொண்டுள்ளது. பிறகு புதிதாக வழங்கப்படும் அந்த இடத்துக்கு அனைத்து வசதிகளும் ஏற்படுத்தி தரப்படும். மாவட்ட ஆட்சியர் சிறப்பு கவனம் எடுத்து இந்த பணிகளை விரைந்து முடிக்க கூறியுள்ளார். அதற்கான பணிகளும் தொடங்கப்பட்டுள்ளது என்றார்.